நாமக்கல் சேந்தமங்கலத்தில் அரசு தொழில்நுட்ப பயிற்சி மையம் இந்த ஆண்டு முதல் செயல்படும் என்று நாமக்கல் மக்களவை தொகுதி உறுப்பினர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்கள் திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் உமா தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்கள் மற்றும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைத்த நாமக்கல் மக்களவை தொகுதி உறுப்பினர் ராஜேஷ்குமார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்பொழுது சேந்தமங்கலம் பகுதியில் ஏழை எளிய மாணவர்கள் தொழிற்பயிற்சி பெறும் வகையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் தற்பொழுது அரசாணை வெளியிட்டுள்ளதாகவும், பெரியார் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள கல்லூரிகளில் இந்த ஆண்டு முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் எனவும் கூறினார். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவர்களுக்கு பயிற்சி காலத்தின் போது பிரதி மாதம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கல்வி உதவித்தொகையும், விலையில்லா சீருடை, விலையில்லா பாடப்புத்தகம் மற்றும் வரைபட கருவிகள், விலையில்லா காலணி, விலையில்லா மிதிவண்டி, புதுமை பெண் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள ஆண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் கட்டணமில்லா அரசு போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.